ஜெபம். மகா பரிசுத்தமுள்ள பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே ஸ்தோத்திரம். நல்லதாவே ஸ்தோத்திரம். அன்புள்ளதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய மகா பெரிய அன்புக்காக, மன உருக்கங்களுக்காக, உம்முடைய சிநேகத்திற்காக, எல்லையில்லாத கிருபைகளுக்காக, நன்மைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. உம்மை துதிக்கிறோம் நல்லதாவே. இந்த நாளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வேளைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பரமபிதாவே. இந்த நாளிலும் பரமபிதாவே, பகல் முழுவதும் அடலவரும் போனதான வந்ததான செய்ததான எல்லா காரியங்களிலும் உம்முடைய கிருபையும் கரமும் கூட இருந்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பாதுகாவல் ஒத்தாசை கூட இருந்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நீரே ஆவியானவராக கூட இருந்து அடையாளவரையும் விசேஷமாக உம்முடைய பாதையிலே நீர் வழி நடத்தினதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. உம்மை துதிக்கிறோம் நல்லதாவே. நீர் நல்லவராக இருக்கிறபடினாலும் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பிதாவே, நீர் மிகவும் நல்லவராக இருக்கிறபடினாலும் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய தயைக்காக உம்முடைய கருணைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பரமபிதாவே. எங்கள் அன்பின் பிதாவே, உம்முடைய மகா பெரிய அன்பை நீர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பரமபிதாவே. பரிசுத்தமும் நீதியும் நிறைந்ததான எங்கள் பிதாவே, இந்த நாளிலும் பகல் முழுவதும் ஸ்தோத்திரமாய் பாதுகாத்து இந்த இரவு வேளையை காணும்படியாக கிருபை செய்தான் எங்கள் அன்புள்ள பிதாவே, உம்முடைய மகா பெரிய கிருபைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பரிசுத்த பிதாவே. இந்த இரவு வேளையிலும் பரமபிதாவே, உம்முடைய ஆசீர்வாதங்களை சொந்தமாக்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக பரிசுத்த பிதாவே, உம்முடைய திருச்சமூகத்திலே காத்திருந்து விண்ணப்பம் பண்ணும்படியாக இந்த காத்திருப்பு ஆராதனை ஏழை அடியார்கள் மத்தியில் நீர் ஏற்படுத்தி தந்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த காத்திருப்பு ஆராதனை முழுவதிலும் நீர்தாமே எங்கள் மத்தியில் தலைவராக ஆவியானவராக அடியார்கள் மத்தியில் வீற்றிருந்து மகிமையான கிரியைகளை நடப்பிக்க முடியாது வேண்டிக்கிறோம் பரமபிதாவே. நல்ல பிதாவே, எங்கள் பிதாவே, உம்முடைய திருச்சமூகத்திலே காத்திருந்து உம்முடைய இரத்த புண்ணியத்தினால் நீர் உண்டு பணித்திருக்கிறார் மகிமையான ஆசீர்வாதங்களை சொந்தமாக்கி கொள்ளும்படியாக பரமபிதாவே, நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளையும் நீர் உம்முடைய திருச்சமூகத்திலே கூட்டி சேர்த்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரிசுத்த பிதாவே, குற்றங்களற்று அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். உம்மை முழு இருதயத்தோடு முழு மனதோடு உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணத்தக்கதாக நீர் அனுக்கிரகம் செய்ய முடியாது கெஞ்சுறோம் பரமபிதாவே. நல்ல பிதாவே, எங்கள் பிதாவே, பாவங்களை மன்னித்து நோய்களை குணமாக்கி ஆத்மாவை அழிவிலிருந்து ரட்சிக்க முடியாது கெஞ்சுறோம் பரிசுத்த பிதாவே. நல்ல பிதாவே, உம்முடைய ஜனங்களை பரமபிதாவே ஆத்மாவை அழிவிலிருந்து விடுவித்து ரட்சித்து உம்முடைய நன்மையினால் ஆசீர்வாதத்தினால் நிறைக்க முடியாது கெஞ்சுறோம் பரமபிதாவே. எல்லாவற்றையும் எல்லாம் மாணவராக இருக்கிற எங்கள் பரலோகத்தின் பிதாவே, ஆராதனையில் முழு பாத்திரம் நீர்தாமை கூட இருக்க முடியாது தாவே. தடைகள், பிரதிகூலங்கள், அந்தகார கிரியைகள் எல்லாவற்றையும் அகற்றி நீர்தாமை பரிசுத்த ஆவியானவராக அடையாளத்தில் வீற்றிருந்து ஆவியானவரை கொண்டு பரமபிதாவை பலமான கிரியைகளை நடப்பித்து உம்முடைய திருநாமத்தை வெளிப்படுத்தி உம்மை வெளிப்படுத்தி பரமபிதாவை உம்முடைய சபையை மேன்மைப்படுத்த முடியாது கெஞ்சுறோம் பரமபிதாவே. எல்லாரும் பரிசுத்த பிதாவே உம்முடைய ஆசிரங்களை சொந்தமாய் கொண்டவளாக உம்முடைய திரு சமத்தை விட்டு கடந்து செல்ல முடியாக நீர் அனுக்கிரகம் செய்ய முடியாது கெஞ்சுறோம் பிதாவே. எல்லாவற்றுக்கும் எல்லாம் மாணவராக இருக்கிற எங்கள் அன்புள்ள பிதாவே, ஆராதனை முழுவாத்திலும் கூட இருந்தும் கூடவே இருந்தாலும் ஆசிரியத்தாலும் காத்தாலும் ரட்சித்தாலும் கிருபைக்கு மத்தலும் யார் மேலும் கிருபையாக இருக்கும் அன்பை தேவாரும் மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் அன்புள்ள பரமபிதாவே, ஆமீன். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம். யாவர் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஓசியா தீர்க்கதரிசி புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்கிறேன். ஓசியா 12:6. இப்போதும் நீ உன் தேவனிடத்தில் திரும்பு, தயவையும் நியாயத்தையும் கைக்கொண்டு இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு. இப்போதும் நீ உன் தேவனிடத்தில் திரும்பு, தயவையும் நியாயத்தையும் கைக்கொண்டு இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு. அல்லேலூயா ஸ்தோத்திரம். அல்லேலூயா ஸ்தோத்திரம். யாவர் ஆண்டவர் துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம். இப்போது நீ உன் தேவனிடத்திலே திரும்பு, தயவையும் நியாயத்தையும் கைக்கொண்டு இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு என்பதாக கர்த்தருடைய வேதத்தின் மூலம் நாம் வாசித்து அறிய கேட்டோம். இப்போதும் நீ உன் தேவனிடத்திலே திரும்பு. இப்போது நம்முடைய நிலைமை எந்த நிலைமையாக இருந்தாலும், எப்பேற்பட்ட பாவியாக இருந்தாலும், எப்பேற்பட்ட தேவனுக்கு துரோகியாய் காணப்பட்டாலும், தேவனுடைய வழியை விட்டு எவ்வளவு தூரமாய் விலகி போனவர்களாக இருந்தாலும், இப்போது உன் நிலைமையை நீ உணர்ந்து அறிந்து உன் தேவனத்தில் திரும்பு. பாவத்தை விட்டு திரும்ப வேண்டும், துன்மார்க்க வழியை விட்டு திரும்ப வேண்டும், அக்கிரமத்தை விட்டு திரும்ப வேண்டும், அநியாயத்தை விட்டு திரும்ப வேண்டும், ஆகாத கிரியைகளை விட்டு திரும்ப வேண்டும். தேவனுக்கு பிரியமில்லாத சகல வழிகளையும் சகல கிரியைகளையும் சகல சிந்தனைகளையும் சகல நினைவுகளையும் விட்டு தேவனிடத்தில் திரும்பு என்பதாக கர்த்தருடைய ஆவியானவர் அறிவிக்கிறார். பணமாக தேவனிடத்தில் திரும்புபவர்களுக்கு தேவன் தயவையும் நியாயத்தையும் நீதியையும் நியாயத்தையும் வைத்திருக்கிறார். தயவையும் நியாயத்தையும் கை கொண்டு இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு. தயை உள்ளவர்களுக்கு தேவன் தயை உள்ளவராக இருக்கிறார். 18ஆம் சங்கீதம் 25ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. தயவுள்ளவனுக்கு நீர் தயவுள்ளவராக இருக்கிறீர், தயவுள்ளவராக காணப்படுகிறார் தேவன். தயை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் திரும்புகிறவர்களுக்கு தேவன் தயை பெருத்த தேவனாக காணப்படுகிறார். துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளை விட்டும் தேவனிடத்திலே திரும்ப கடவன். நம்முடைய கர்த்தரிடத்திலே திரும்ப கடவன். அவர் அவன் மேல் மன்னிக்க, அவர் அவன் மேல் மனதுருகுவார். நம்முடைய தேவனிடத்திலே திரும்ப கடவன். அவர் அவனுடைய பாவங்களை அவனை மன்னிக்க தயபரித்த தேவனாக இருக்கிறார். அவரிடத்தில் தயை அதிகமாக இருக்கிறது, ஏராளமாக காணப்படுகிறது. மன்னிக்க தயபரித்த தேவனிடத்திலே நாம் திரும்பும்போது நாமும் தயவுடையவர்களாக காணப்பட வேண்டும். தயவு, இரக்கம், மன்னிக்கிறதான ஒரு அனுபவம், ஒருவருக்கொருவர் குற்றங்களை ஏற்றுக்கொண்டு மன்னிக்கிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். தேவனிடத்திலே அதுதான் காணப்படுகிறது. தேவனிடத்திலே திரும்புகிறதான ஜனங்களிடத்திலும் அதுதான் காணப்பட வேண்டும். தயவையும் நியாயத்தையும் கை கொண்டு இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு. பணமாக கர்த்தர் யாருக்கு தயவுள்ளவராக இருக்கிறார்? தயவு உள்ளவர்களுக்கு தேவன் தயவுள்ளவராக இருக்கிறார்.
அவருடைய பாவங்களையும் அக்கிரமத்தையும் அவருடைய தயவினால் நினையாமல் இருக்கிறார், அவருடைய கிருபையினால் ரட்சிக்கிறார். குணமாக கர்த்தராகிய JESUS CHRIST காணப்படுகிறார். அப்பொழுது இப்போதும் நீ உன் தேவனிடத்தே திரும்பு. நீ தயற்றதான நிலைமையோடு காணப்படுகிறதா இருந்தாலும், நீதி நியாயம் இல்லாத அனுபவத்தோடு காணப்பட்டாலும், எப்படிப்பட்டதான அனுபவத்தோடு காணப்பட்டாலும், இப்போது நீ இருக்கிற நிலைமையோடு உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பினால் கர்த்தராகிய JESUS CHRIST உன்னை மன்னிக்க தயவர்த்த தேவனாக இருக்கிறார். நீ அவரிடத்திலிருந்து தயையும் பெறுவாய். குணமாக தேவன் அவருடைய ஆவியானவரை கொண்டு விளம்புகிறார், பேசுகிறார், உரைக்கிறார். 25ஆம் சங்கீதம் 7ஆம் வசனத்தை வாசியுங்கள். 25ஆம் சங்கீதம் 7ஆம் வசனம். என் இளவயதின் பாவங்களையும் என் மீறுதல்களையும் நினையாதிரும். கர்த்தாவே, உம்முடைய தயவு நிமித்தம் என்னை உம்முடைய கிருபையினால் ரட்சித்தருளும், நினைத்தருளும். இவ்வண்ணமாக நம்முடைய பாவங்கள் அக்கிரமங்களை தேவன் நினையாதிருக்கிறார். எதனால்? அவருடைய தயவினால், அவருடைய மகா பெரிய தயவினால். அப்பொழுது நாம் தயவுடையவர்களாக தயவையும் நியாயத்தையும் கை கொண்டு இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு. அப்பொழுது தயவுடையவர்களாக நாம் இருப்போமானால், நாம் எவ்வளவு பாவம் செய்தாலும் சரி, இள வயதிலே நாம் என்னென்ன பாவம் செய்தாலும் சரி, நம்முடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் அவருடைய தயவினால் நினையாதிருப்பார், அவருடைய கிருபையினால் ரட்சிக்கிறார் நம்முடைய தேவன். ஆகையால் தான் தேவனுடைய ஆவியானவர் சொல்லுகிறார், நீ என்னிடத்தில் திரும்பு, நான் தயவுபரித்த தேவனாக இருக்கிறேன், நீ தயையை கைக்கொள். தயவோடு இந்த உலகத்திலே காணப்பட வேண்டும், நியாயத்தை கை கொண்டு ஜீவிக்க வேண்டும். தயை செய்கிறவன் தன் ஆத்மாவுக்கு நன்மை செய்கிறதான அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள். மூலமாக தயை செய்கிறதான அனுபவத்தோடு நாம் காணப்படுமானால் நிச்சயமாகவே நம்முடைய ஆத்மாவும் அழிவிலிருந்து மீட்கப்படும். நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசியுங்கள்.
தயவுள்ள மனுஷன் ஆத்துமாவுக்கு நன்மை செய்து கொள்ளுகிறான்.
தயவுள்ள மனுஷன் தன்னுடைய ஆத்மாவுக்கு நன்மை செய்து கொள்கிறான், தன்னுடைய ஆத்மாவையும் அழிவுக்கு மீட்டுக் கொள்கிறான். நியாயத்தீர்ப்புக்கும் நரகத்திற்கும் தயவுள்ள மனுஷன் தன்னுடைய ஆத்மாவை மீட்கிறதான அனுபவத்தோடு காணப்படுகிறான். காரணம், தயவுள்ள மனுஷனுக்கு கர்த்தர் தயவுள்ளவராயிருக்கிறார். அவருடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் நினையாதிருக்கிறார், அவருடைய கிருபையினால் ரட்சிக்கிறார். அப்பொழுது ஆத்மா மீட்கப்படுகிறது. தயவுள்ள மனுஷன், இரக்கமுள்ளவன் பாக்கியவான், அவன் இரக்கம் பெறுவான். மத்தேயு 5:7 சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது தயை, இரக்கம், தேவனுடைய நாம் இரக்கமுடையவர்களாக இருப்போமானால், மற்றவர்களிடத்தில் இரக்கம், அன்பு, தயை, சகாயமுடையவர்களாக இருப்போமானால் நிச்சயமாகவே தேவனும் நம்மிடத்திலே அப்படிதான் இருப்பார். நிச்சயமாகவே நாம் தேவனால் ரட்சிக்கப்படுவோம், நம்முடைய ஆத்மா மீட்கப்படும், தேவனுடைய இரக்கத்தை நாம் சொந்தமாக்கிக் கொள்வோம், பாக்கியவான்களாக ஜீவிக்கலாம், முடிவிலே பரலோகத்தை பிரவேசிக்கலாம். நியாயத்தை கை கொண்டு இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு. தேவன் நீதியுள்ள நியாயாதிபதியாக காணப்படுகிறார். நம்முடைய தேவன் எப்படி காணப்படுகிறார்? நீதியுள்ள நியாயாதிபதி. சங்கீதம் 7ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசியுங்கள்.
சங்கீதம் 7:11. இவ்வண்ணமாக நம்முடைய ஆண்டவர் எப்படி காணப்படுகிறார்? நீதியுள்ள நியாயாதிபதி. தேவன் என்ன சொன்னார்? இப்பொழுதும் என்னிடத்தில் திரும்பு, தயவையும் நியாயத்தையும் கை கொண்டு. அப்பொழுது தேவன் எப்படி இருக்கிறார்? நீதியுள்ள நியாயாதிபதி. அப்பொழுது தயவையும் தேவனிடத்தில் திரும்புகிறவன் தயையும் நியாயத்தையும் கை கொள்ள வேண்டும். தேவன் நீதியுள்ள நியாயாதிபதியாக இருக்கிறார். அவர் நீதியுள்ள தேவனாக சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறார். 9 அதிகாரம் 4 வசனத்தை வாசிங்கள். சங்கீதம் 9:4.
நீர் என் நியாயத்தையும் என் வழக்கையும் தீர்த்து தீர்த்து நீதியுள்ள நியாயாதிபதியாய் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறார்.
அவர் நியாயத்தையும் என் வழக்கையும் தீர்த்து நீதியுள்ள நியாயாதிபதியாக சிங்காசனத்தில் மேல் வீற்றிருக்கிறார் நம்முடைய தேவன். அவரிடத்தில் திரும்பும்போது தயவையும் நியாயத்தையும் கை கொண்டு இடைவிடாமல் தேவனை நம்பிக்கொண்டிரு என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறார். அப்படி நம்முடைய தேவன் எப்படி இருக்கிறார்? நீதியுள்ள நியாயாதிபதி. அவர் நம்முடைய நியாயத்தை வழக்கை தீர்த்து நியாயாதிபதியாக, நீதியுள்ள நியாயாதிபதியாக சிங்காசனத்தின் மேல் ராஜாதி ராஜாவாக வீற்றிருக்கிறார். அவர் நீதியின் மேல் பிரியப்படுகிற தேவன். 11ஆம் சங்கீதம் கடைசி வசனத்தை வாசியுங்கள். நீதியின் மேல் பிரியப்படுகிற தேவனாக இருக்கிறபடினால் அவரிடத்தில் திரும்புகிறவர்கள் தயையை கை கொண்டு நியாயத்தை கை கொண்டு நீதியின் மேல் பிரியமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள்தான் தேவனுடைய ஜனங்களாக ஜீவிப்பார்கள். வாசிங்கள்.
கர்த்தர் நீர்
கர்த்தர் நீதியுள்ளவர், நீதியின் மேல் பிரியப்படுகிறவர், நீதியின் மேல் பிரியப்படுகிற தேவனாக இருக்கிறார். தேவனிடத்தில் திரும்பு, இப்போதும் நீ உன் தேவனிடத்திலே திரும்பு, தயவையும் நியாயத்தையும் கை கொண்டு. தயை உள்ளவருக்கு தேவன் தயவுள்ளவராக இருக்கிறார். அவருடைய தயவினால் அக்கிரமங்களை பாவங்களை மன்னிக்கிறார், கிருபையினால் ரட்சிக்கிறார். தயவுள்ள மனுஷன் தன் ஆத்மாவை மீட்டுக் கொள்கிறான். தேவன் நீதிபதியாக நியாயாதிபதியாக இருக்கிறார், நீதியுள்ள நியாயாதிபதியாக இருக்கிறார். அவர் நியாயத்தையும் வழக்கையும் தீர்த்து நீதியுள்ள நியாயாதிபதியாக சிங்காசனத்தை வீற்றிருக்கிறார். நீதியின் மேல் பிரியப்படுகிற தேவன், நீதி நியாயத்தின் மேல் பிரியப்படுகிற தேவனிடத்தில் திரும்புகிறவர்கள் நீதி நியாயத்தை கை கொண்டு இடைவிடாமல் தேவனை நம்பிக்கொண்டிருக்க வேண்டும். நீதியின் மேல் பசிதாகமுள்ளவன் திருப்தி அடைவான் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு 5:6 சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது தேவன் எப்படி காணப்படுகிறார்? நீதியுள்ள நியாயாதிபதியாக காணப்படுகிறார். ஆகையினால்தான் தேவன் சொல்கிறார், இப்போதும் நீ என்னிடத்திலே திரும்பு, தயவையும் நியாயத்தையும் கை கொண்டு இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு. அப்பொழுது நாம் தேவனிடத்தில் இடைவிடாமல் நம்பிக்கையுடையவர்களாக காணப்பட வேண்டும். பூர்ணமான ஒரு நம்பிக்கை. என் தேவனிடத்திலே நான் என் பாவ வழியை, அக்கிரம வழியை, அநியாய வழியை, துன்மார்க்க வழியை விட்டு தேவனிடத்திலே மனப்பூர்வமாய் திரும்புவேனானால் நிச்சயமாகவே என் தேவன் என் பாவத்தை மன்னிக்க தயவு வைத்திருக்கிறார். அவருடைய தயவினால் இரக்கத்தினால் என்னுடைய பாவத்தை மன்னிப்பார் என்றதான மன்னிப்பு, என்றதான ஒரு நம்பிக்கை. தேவன் என் பாவத்தை மன்னிப்பார் என்றதான நம்பிக்கை, அநியாயத்தை நினையாதிருப்பார் என்றதான நம்பிக்கை, என் தேவன் பாவ சாபத்தை சாவத்திலிருந்து விடுவிப்பார் என்றதான நம்பிக்கை, நோய் வியாதியிலிருந்து விடுவிப்பார் என்றதான நம்பிக்கை. என்னை மாத்திரமல்ல, என் ஆத்மாவை, என் ஆத்மாவை மாத்திரமல்ல, என் பிள்ளைகளுடைய ஆத்மாவை, என் குடும்பத்தாருடைய ஆத்மாவை, இன்னும் என்னோடு பழகிறதான வந்து போகிறதான ஒவ்வொருடைய ஆத்மாவையும் என் தேவன் என் நிமித்தம் விடுவிப்பார் என்றதான நம்பிக்கையோடு உன் தேவனிடத்திலே காணப்பட வேண்டும். இடைவிடாமல் நம்பிக்கையோடு காணப்பட வேண்டும். ஆகாரம் இருக்கும்போது, உடை இருக்கும்போது, பணம் இருக்கும்போது, சொத்து சுதந்திரம் இருக்கும்போது தேவனை நம்பி ஜீவிக்கிறது அல்ல. அது இல்லாதிருக்கும் போதும் தேவனை நம்பி ஜீவிக்க வேண்டும். ஏனென்றால் எல்லாம் தேவன் கொடுக்கிறார், அவருக்கு சித்தமாகும் போது எடுக்கிறார். அப்படி இருக்காத தேவனுடைய சித்தம் என்று நாம் எப்பொழுதும் தேவனை நம்பிக்கொண்டிருக்க வேண்டும். இடைவிடாமல் துன்பத்திலும் இன்பத்திலும் உயர்விலும் தாழ்விலும் வாழ்விலும் சாவிலும் சுகத்திலும் சுகத்திலும் பலத்திலும் பலவீனத்திலும் உன் தேவனை இடைவிடாமல் நம்பிக்கொண்டு இருக்க வேண்டும் என்பதாக தேவனுடைய வார்த்தை சொல்கிறது. இவ்வண்ணமாக நானோ என் தேவனை நம்பிக்கொண்டு இருக்கிறேன், நீரே என் தேவன் என்று சாட்சிகள் விண்ணப்பம் பண்ணியிருக்கிறார்கள். 31ஆம் சங்கீதம் 18ஆம் வசனம் வாசிங்கள். 14ஆம் வசனம்.
கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன், நீரே என் தேவன் என்று சொன்னேன்.
நானோ கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன், நீரே என் தேவன் என்று சொன்னேன். அப்படி உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் வாழ்ந்தாலும் செத்தாலும் யார்தான் தேவன்? நம்முடைய தேவன்தான் தேவன். அவர் ஜீவனுள்ள தேவன். அவரையே நம்பியிருக்கிறேன் என்று சொன்னேன், நான் மாறமாட்டேன். அப்படி என் தேவன் உயிருள்ளவராயிருக்கிறார். என்னதான் வந்தாலும் என் தேவனை நான் நம்பி ஜீவிப்பேன். அவரை நம்பி அவருடைய ஆசீர்வாதங்களுக்காக அவருடைய சமூகத்தில் வந்து காத்திருந்து விண்ணப்பம் பண்ணுவேன். அவர் என்னை ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதிருக்கும்படி செய்வார். ஒன்றாம் வசனத்தை வாசிங்கள். கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன், நான் ஒரு காலம் வெட்கம் அடையாதபடி செய்யும், உமது நீதி நிமித்தம் என்னை விடுவியும். அப்பொழுது ஆண்டவரை நம்பி எப்பொழுதும் இடைவிடாமல் அவரை நம்பி இருப்போமானால், அவரை நம்பி அவருடைய ஆசீர்வாதங்களுக்காக அவருடைய சமூகத்திலே காத்திருப்போமானால் நிச்சயமாகவே அதை அடைந்தே தீர்வோம். வெட்கப்பட்டு போகவே மாட்டோம். கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன், நீரே என் தேவன் என்று சொன்னேன், ஒருபோதும் விலக மாட்டேன். கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன், ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாமல் இருக்கும்படியாக செய்யும் என்று விண்ணப்பம் பண்ண வேண்டும். அப்பொழுது நிச்சயமாகவே நாம் வெட்கப்பட்டு போகாமல் இருக்கும்படியாக தேவன் நம்மேல் அவருடைய தயையை வெளிப்படுத்துவார், அவருடைய நீதி நியாயத்தை வெளிப்படுத்துவார். தேவன் நம்மேல் இறங்குவார், நம்முடைய பாவங்களை அக்கிரமங்களை மன்னிப்பார், நினையாதிருப்பார். வேண்டியதான சகலவிதமான ஆசீர்வாதங்களையும் நமக்கு தேவன் கட்டளையிடுவார் ஒவ்வொன்றாக. இவ்வண்ணமாக இடைவிடாமல் தேவனை நம்பிக்கொண்டிருக்க வேண்டும். 25ஆம் சங்கீதம் 2-3 வசனத்தை வாசிங்கள். 25ஆம் சங்கீதம் 2-3 வசனம்.
என் தேவனே உம்மை நம்பியிருக்கிறேன். நானோ கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன், நீரே என் தேவன் என்று சொன்னேன். கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன், நான் ஒருபோதும் வெட்கமடையாதபடி செய்யும். உம்முடைய நீதியின்படி என்னை விடுவித்தருளும். என்னுடைய நீதி நியாயத்தை, என்னுடைய அநியாயத்தை, பாவங்களை நீர் விசாரித்து, என்னுடைய நியாயத்தை விசாரித்து என் வழக்கை தீர்த்து என்னை உம்முடைய நீதியில் பிரியப்படும்படியாக எனக்கு சகாயம் பண்ண வேண்டும் ஆண்டவரே என்று விண்ணப்பம் பண்ண வேண்டும். என்னை ஒருபோதும் வெட்கப்படுத்தாத இருக்கும்படியாக விண்ணப்பம் பண்ண வேண்டும். வெட்கப்பட்டு போகாமல் இருக்கும்படியாக எனக்கு இரக்கம் செய்ய வேண்டும் ஆண்டவரே. நீர் தயவுள்ள மனுஷன் மேல் தயவு செய்கிற தேவனாக இருக்கிறவரே, என் மேல் தயவுள்ள ஆண்டவராக இருக்க வேண்டும் ஆண்டவரே. நான் உம்மை நம்பி இருக்கிறேன். நான் உம்மை போல் தயவுள்ள ஒரு மனுஷனாக ஜீவித்து என் ஆத்மாவை அழிவிற்கு விடுவித்துக் கொள்கிறதான அனுபவத்தோடு நான் காணப்பட வேண்டும் ஆண்டவரே. நான் உம்மை நம்பி இருக்கிறேன் ஆண்டவரே, என்னை கைவிடக்கூடாது ஆண்டவரே. நீரே என் தேவன் ஆண்டவரே, வேற தேவன் இல்லை ஆண்டவரே. உம்மை விட்டால் வேற எனக்கு கதி இல்லை ஆண்டவரே என்று விண்ணப்பம் பண்ணுவோமானால் ஒருபோதும் வெட்கப்படாமல் படி செய்வார் தேவன். வசிங்கள். என் தேவனே உம்மை நம்பியிருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விடாதேயும். அப்பொழுது நாம் தேவனை உறுதியாய் அவர் என்னை விடுவிப்பார் என்று இடைவிடாமல் நம்பிக்கையோடு இருப்போமானால் நம்முடைய சத்துருக்கள் நம்மளை மேற்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் அந்த தேவனை நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். அவர் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகும்படியாக அவருடைய ஜனங்களுக்கு செய்ய மாட்டார், நிச்சயமாகவே விடுவிப்பார். அவருடைய சத்துருக்கள் மேற்கொண்டு மகிழாதிருக்கும்படி செய்யும். வாசிங்கள். உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். எப்படி காத்திருக்க வேண்டும்? இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு, அப்பொழுது நீ வெட்கப்பட்டு போக மாட்டாய், உன் சத்துரு வெட்கப்பட்டு போவார்கள். அதை தான் வாசிங்கள். முகாந்திரம் இல்லாமல் துரோகம் பண்ணுகிறவர்கள் நிச்சயமாவே தேவனால் கைவிடப்பட்டு போவார்கள். நிச்சயமாவே நாம் தேவனை நம்பியிருப்போமானால் கைவிடப்படவே மாட்டோம். நிச்சயமாவே ஆசீர்வாதம் உண்டு. 23ஆம் சங்கீதம் 18ஆம் நீதிமொழிகள் 23:18. நிச்சயமாவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. அப்பொழுது நம்முடைய நம்பிக்கை இடைவிடாமல் நம்முடைய தேவனிடத்திலே காணப்பட வேண்டும். வாசிங்கள்.
நிச்சயமாகவே முடிவு உண்டு.
நிச்சயமாகவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. இப்போதும் நீ உன் கர்த்தரிடத்திலே திரும்பு, தயவையும் நியாயத்தையும் கை கொண்டு இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு. நிச்சயமாவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். 28ஆம் சங்கீதம் 25ஆம் சங்கீதம் வாசிங்கள். நீதிமொழிகள் 28:25.
ஒரு நெஞ்சன் வழக்கை
இரண்டாம் பாகம். கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான்.
கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான்.
இப்போதும் நீ உன் தேவனிடத்திலே திரும்பு, தயவையும் நியாயத்தையும் கை கொண்டு இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு. நிச்சயமாவே தயவுள்ள மனுஷன் மேல் தேவன் தயவுள்ளவராக இருக்கிறார். தயவுள்ள மனுஷன் தன்னுடைய ஆத்மாவை மீட்டுக் கொள்கிறார். தயவுள்ள மனுஷன் மேல் தேவன் அவருடைய தயையை வெளிப்படுத்தி பாவத்தையும் அக்கிரமத்தையும் மன்னிக்கிறார், கிருபையினால் ரட்சிக்கிறார். நீதி நியாயத்தின் மேல் பிரியப்படுகிற தேவன் நியாயாதிபதியாக சிங்காசனத்தில் காணப்படுகிறார். அவர் நம்முடைய நியாயத்தை தீர்த்து நம்மை நீதியின் மேல் பிரியப்படும்படியாக செய்கிறார். அவரை நம்பிக்கொண்டிருப்போமானால் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்வார். நம்முடைய சத்துருக்கள் வெட்கப்பட்டு போகும்படியாக செய்வார். நாம் அவரை இடைவிடாமல் நம்பிக்கொண்டிருப்போமானால் நிச்சயமாகவே முடிவுண்டு. கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். ஆகையினால் கேட்டதான கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசித்து ஒவ்வொருவரும் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கிறான். ஒவ்வொருவரும் கர்த்தரை இடைவிடாமல் முழு மனதோடு நம்பி தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை நாம் சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும். தேவனிடத்தில் திரளான ஆசீர்வாதம் இருக்கிறது. இடைவிடாமல் அவர் மேல் நம்பிக்கை வைத்து அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்கிறவர்களிலும் காத்திருந்து விண்ணப்பமானால் நிச்சயமாகவே அதை நாம் கண்டடைவோம். ஆகையினால் கர்த்தர் ஒரு சமயத்திலும் பேசியிருக்கான வார்த்தையை விசுவாசித்து ஒவ்வொருவரும் தங்களை கண்டுபிடித்து நம்பிக்கையோடு நம்பிக்கையின் மேல் உறுதியாயிருந்து என் தேவன் உயிருள்ளவராயிருக்கிறார், நிச்சயமாகவே என் ஜெபத்தை கேட்பார், என் ஜெபத்திற்கு தக்கதான பலனை தருவார் என்றுதான நம்பிக்கையோடு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி தங்களை தாழ்த்தி அவருடைய பாடுகனைத்தும் அவருடைய சாணாதி சாட்சியோட பாடுகனைத்தும் கண்ணீரோடு அழுகையோடு முழு மனதோடு விண்ணப்பமானால் நிச்சயமாகவே அவருடைய ஆசிரங்களை நாம் சொந்தமாக்கிக் கொள்ளலாம். கர்த்தருடைய சபைக்காக, கர்த்தருடைய ஊழியத்திற்காக, கர்த்தருடைய சாட்சிக்காக, கர்த்தருடைய நாமத்தினால் நடக்க இருக்கிற சகல சகல காரியங்களுக்காக, கர்த்தருடைய வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்காக, எல்லாவற்றிற்காக நாம் விண்ணப்பமாக. கர்த்தர் தாமே நம் யாரும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். அப்பாதாவே ஸ்தோத்திரம், நல்லதாவே ஸ்தோத்திரம், அன்புள்ளதாவே ஸ்தோத்திரம், உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரம், இரக்கத்திற்காக ஸ்தோத்திரம், மனோருக்கத்திற்காக ஸ்தோத்திரம். தாவே நடப்பித்ததான கிரியைகளுக்காக ஸ்தோத்திரம், அளித்ததான ஆலோசனைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், அளித்ததான ஆசீர்வாதங்களுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரமபிதாவே, இந்த வேளையிலும் பரமபிதாவே உம்முடைய திருசமத்திலே பரிசுத்த பிதாவே ஸ்தோத்திரம், உம்மை நம்பி உம்முடைய திருசமத்திலே காத்திருந்து உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணிதான் உம்முடைய பிள்ளைகளுடைய விண்ணப்பத்தை நீர் கேட்டு மகிமையான ஆசீர்வாதங்களை உம்முடைய ஸ்தானபதி சாட்சியுடைய பாடுகள் மூலம் நீர் கட்டளையிட்டு கொண்டிருக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரமபிதாவே, உம்முடைய திருசமத்திலே காத்திருந்து விண்ணப்பம் பண்ண அடியார்கள் மட்டுமல்லாமல் பரமபிதாவே இந்த ஆராதனையில் பரமபிதாவை வீடுகளிலிருந்து பங்கெடுத்ததான உம்முடைய பிள்ளைகளுக்கும் அளவில்லாத ஆசிரங்களை நீர் கட்டளையிடும்படியாக கெஞ்சுகிறோம். பரமபிதாவே, நல்ல பிதாவே ஸ்தோத்திரம், எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம், மகாமகிமையின் தேவனே ஸ்தோத்திரம். கர்த்தாவே, எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, இந்த ஆராதனைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஆராதனையில் நம்முடைய பிள்ளைகளை கூட்டி சேர்த்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரிசுத்த பிதாவே, இந்த ஆராதனை முடிந்து வீட்டு புறதான நம்முடைய பிள்ளைகளோடு நம்முடைய பாதங்கள் ஒத்தாசை கூடவே இருக்க முடியாது வேண்டிக்கொள்ளும். பரிசுத்த பிதாவே, இரவு ஆசிரங்களை ஏராளம் தாராளமாக கட்டளை முடியாது கெஞ்சுகிறோம். புதிய நாளை காண அனுக்கிரகம் செய்தல் நம்முடைய வேண்டிக்கொள்ளும். கர்த்தாவே, மகாமகிமையின் தேவனே, ஆராதனை முழுவாத்திரம் கூட இருந்ததான் எங்கள் பிதாவே, குற்றங்கள் குறை எல்லாற்றையும் மன்னித்தலும் மீதியான நேரமும் அடியாள் ஒருவரோடு எல்லாற்றையும் எப்பொழுதும் கூட இடையிடாமல் கூட தடயங்களும் பெரியாருங்கள் சிறு ஆசிரியத்திலும் காத்தலும் ரட்சத்திலும் கிருபை குணத்தலும் யாவர் மேலும் கிருபையார் இருக்கிற அன்பர் தேவார் மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் அன்புள்ள பரமபிதாவே, ஆமீன். கர்த்தரா இயேசு கிறிஸ்துவின் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஐக்கியமும் நம்ம அனைவரோடும் சபை அனைத்தோடும் கூட இருப்பதாக. ஆமீன்.